வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல இன்னைக்கு நம்ம விற்பனைக்கு பார்க்க போறது ஒரு டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் வண்டிங்க. லோடு வண்டி மட்டும் இல்லைங்க, டிப்பர் வண்டியும் சேர்த்து பார்க்க போறோங்க. ஆமாங்க, இந்த வண்டி 2017 மாடல்ல 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. முக்கியமா லோடு வண்டியாகவும் பிளஸ் டிப்பராகவும் இந்த வண்டி நீங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வண்டிக்கான எஃப்சி ஒரு வருஷமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்ட்ல கொடுத்துடலாங்க. நீங்க பாக்குற கண்டிஷன்லங்க ஃபுல்லா டிங்கர் வேலை பெயிண்டிங் பண்ணி நம்ம எஃப்சி கண்டிஷன்ல கொடுத்துடலாங்க. இந்த வண்டி லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி லோடு வண்டியா யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் நீங்க டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 60 பாயிண்ட் வரைக்கும் இந்த வண்டியில நம்ம மணல் ஜல்லி ஏற்றிக்கலாங்க. முட்டி ஏற்றுறதுக்கும் இந்த வண்டி ஏற்றதா இருக்குங்க. இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்க. தமிழ்நாட்டில் எங்கிருந்து வந்தாலும் நம்ம லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் வெறும் 3,90,000 தான் கோட் பண்றோம். 3,90,000 டிப்பரோடு இருக்குங்க. டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் 4 சிலிண்டர் இன்ஜினுங்க. 2017 மாடல் 3,90,000 சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேங்க. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லோடில் உங்களுக்கு தேவைப்படுற 4 வீல் 6 வீல் எந்த வண்டியா இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.